Astro Thamizhan channel மூலம் உலகெங்கும் வாழும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஜூலை மாத ராசி பலன்கள். முதலில் ஜூலை மாதத்தின் கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும்பொழுது மீனமனையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கிர நிலையை அடைகிறார். அதாவது ஜூலை மாதம் 13ஆம் தேதி. அதேபோல சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார் ஜூலை மாதம் 16ஆம் தேதி. ஜூலை மாதம் 18ஆம் தேதி கடகமனையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்கிர நிலையை அடைகிறார். செவ்வாய் பகவான் சிம்ம மனையில் இருக்கிறார் அல்லவா, கேதுவோடு சேர்ந்து இருக்கிறார். அந்த செவ்வாயின் பெயர்ச்சியானது ஜூலை மாதம் 28ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதேபோல சுக்கிர பகவான் ரிஷப மனையில் ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கிறார். ஆக இந்த ஜூலை மாதம் 26ஆம் தேதி அன்று மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். ராகு பகவான் கும்பமனையிலும் கேது பகவான் சிம்ம மனையிலும் இருக்க சந்திரன், மனோகாரகனான சந்திரன் இந்த ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் கன்னிமனையில் பிரவேசிக்கிறார். சோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கும், என்ன பலன், எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும், எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றியும் இந்த பதிவில் நம்ம டீடைலா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களே, ஜூலை மாதம் எப்படி இருக்கும், என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது உங்கள் ராசியில் சூரியனும் குருவும் இணைந்து பெற்று காந்திருக்கு. அப்போ குருங்கிறது யாரு? உங்க ஜாதகப்படி 7க்குரியவர், 10க்குரியவர். சூரியனுங்கிறது முயற்சித்தனத்தின் அதிபதி. அப்போ உங்க முயற்சியால் இந்த மாதம் தொழில் அமையும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. தொழிலை பற்றிய எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தொழிலுக்காக பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். குருவும் சூரியனும் இணைந்தாலே அந்த சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. அப்போ சிவராஜ யோகத்தால நீங்கள் யார் என்று வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய தன்மைகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறுகிறது. அப்போ தொழில் வளர்ச்சிக்கு உதவப் போகிறீர்கள். அதாவது தொழிலின் மூலமாக லாபங்களை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். மூன்றாம் இடம் என்னன்னா ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசின் மூலமாக ஒப்பந்தங்கள். அரசு சார்ந்த விஷயத்தில் என்னென்ன தடைகளை சந்தித்துக் கொண்டிருந்தீர்களோ அந்த தடைகள் நிவர்த்தியாகி அரசு காரியத்தில் சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். உங்க ராசியாதிபதி வக்ரமாக உட்காரப் போகிறார். எப்போ உட்காரப் போகிறார்? வக்கிரமாக இந்த புதன் பகவான் 18ஆம் தேதி, அதாவது ஜூலை மாதம் 18ஆம் தேதி வக்ரமாக அமையும் போது நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணும்.
அவ்வளவுதான். வக்ரம் அப்படின்னா ரெண்டு தடவை ஒரு விஷயத்தை ரெண்டு தடவை செய்யக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். குழந்தைகள் நலம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது இந்த ஜூலை மாதம் சூப்பரா இருக்க போறாங்க. குழந்தைகளால் ஆசி பெற்ற விஷயங்கள் கிடைக்கும். குழந்தைகளுடைய படிப்பு பிரமாதமாக இருக்க போகிறது. அந்த குரு என்கின்ற கிரகம் குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்க்குது. சூப்பரா இருக்க போகுது. நல்லா வளரப்போகுது. உங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்க போகுது. பிடித்த மாதிரி கல்வி பயில போகுது. பிடித்த மாதிரி கோர்ஸ் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சோ குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் சாதகமான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு சொல்லுவாரு. எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஐந்துக்குரியவன் யாரு? சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோடு வலிமையாயிருக்கார். அஞ்சாம் அதிபதி வலிமை காரக கிரகமான குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன கவலை? நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் பிரகாசமாக இருக்கிறது. அதன் மூலமாக குடும்பத்தில் மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மிதுனத்திற்கு அமையும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னா ஏழாம் இடத்தில் குரு பார்க்குது. குருவும் சூரியனும் ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்ப என்ன? உங்களுடைய சொந்த முயற்சியால் இதுவரைக்கும் வேலையில் இருந்தவர்கள் இப்ப ஒரு தொழிலை நிறுவலாம் என்கின்ற அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கு. அதாவது ஒரு கூட்டுத் தொழிலை செய்யலாம், கணவன் மனைவி இரண்டு பேருமே சேர்ந்து செய்யலாம் என்கின்ற அந்த உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அதாவது ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர்கள் கூட இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மிதுனத்திற்கு அமையும். தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கிரமடைகிறார் இந்த மாதம். அதாவது 13/7/2025 அன்று சனி பகவான் வக்கிரமாகப் போகிறார். வக்கிரம் என்ன? சனி பகவான் தன்னுடைய தன்மைகளை, அதாவது இயல்புக்கு மாறிய தன்மையில் இருக்கப் போகிறார். அப்போ இதுவரைக்கும் சனி யாரு? இந்த மிதுனத்திற்கு எட்டுக்குரியவன், அஷ்டமாதிபதி, வழி, வேதனை, துக்கம், துயரத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் இப்போ வக்கிரம் அடைகிறார். அப்போ இதுவரைக்கும் ஒரு தொழில்ல ஒரு வழியை கொடுத்து கொண்டிருந்த இந்த மிதுனத்துக்கு இப்போ வழியில்லாத நிவர்த்தி கொடுக்கப் போகிறது. தொழில் நன்றாக நடைபெறப் போகிறது. தொழிலில் இருந்து வந்த வழிகள் நிவர்த்தி பண்ணுவதற்கான அத்தனை சாத்திய கூறுகளை உங்களுக்கு உருவாக்கும்.
அப்போ என்ன சொல்ல வரேன்? வக்கிரமாகும் போது தொழில் நன்றாக அமையப் போகிறது. தொழிலின் மூலமாக வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. வேலையில் இடைஞ்சலோட இருக்கிற ஒரு அழுத்த பிரஷரோட இருக்கிறவங்களுக்கு இப்போ அது நிவர்த்தியாகும். பிரஷர் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கும். அல்லது வேலை இந்த வேலை வேண்டாம், வேற வேலை மாறணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையை மாற்றலாகி செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு சிலருக்கு இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன நடக்கும்? ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பும் பெறக்கூடிய அமைப்புல இருக்கிறது. சார், நான் ஒரு சொத்து ஸ்தனத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு, அதாவது ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது அது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான்காம் இடத்து அதிபதியை பார்க்கணும். நான்காம் இடத்து அதிபதியான புதன் பகவான் எங்க இருக்காரு? இரண்டாம் இடமான தனஸ்தலத்துல அமர்ந்து கொண்டு வக்ர நிலையில் இருக்கிறார். அப்போ டாக்குமெண்ட்க்கு காரக கிரகமான புதன் வக்ரம். பட் வீட்டுக்கு சொந்தக்காரரான சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோடு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அப்போ நிச்சயமா வீடு அமையும். ஆனால் எந்த இடத்தை வாங்குறீங்களோ அந்த இடத்துல ஏதாவது விளங்கம் இருக்காங்கிறத 100% பார்க்கணும். ஏன்னா புதன் டாக்குமெண்ட் கார கிரகமாக இருக்கிறதுனால அது ஒரு ப்ராப்ளம் கொடுக்கும். அப்போ அதனால செக் பண்ணிக்கணுங்கிறத ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்கள். வீடாக இருந்தாலும் நிலமாக இருந்தாலும் அல்லது ஏதாக இருந்தாலும் டாக்குமெண்ட் இந்த ஜூலை மாதம் இருக்க வேண்டும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலுவாக இருக்கக்கூடிய இந்த மாதம் ஜூலை மாதம். அப்போ 12ஆம் அதிபதி வலுவா இருக்கும்போது என்ன பிரியம்? அப்போ சுப விரயங்களை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கான படிப்பு செலவுகள் வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 12 இருக்காரு, வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் என்றது சொகுசுக்கு காரகன் அல்லவா? 12ஆம் அதிபதி 12 என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம். சோ அந்த இடத்தில் அந்த அதிபதி வலிமையாக இருக்கிறார். அஞ்சாம் அதிபதி வலிமையா இருக்கனால குழந்தைகள் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்புவது, அல்லது வெளிநாட்டு வாணிபத்துக்காக சென்று வருவது, அல்லது வேலைக்காக வெளிநாட்டுல போய் இருப்பது. சோ இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ வெளிநாட்டு அமைப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஜூலை மாதத்துல ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் வக்ர நிலையில இருக்காரு. வக்ரம் அப்படின்னா என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் உங்க ராசிநாதனாகிய தெய்வம் என்று சொல்லக்கூடிய அப்போ என்னைக்கு அந்த வழிபடணும் அப்படின்னா புதன்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு. புதன்கிழமை அன்று பெருமாள் வழிபாட்டை எடுத்துக்கொள்வதும், ஒரு தடவை இந்த மாதத்தில் புதன்கிழமை அன்று நீங்கள், அதாவது மதுரையில் இருக்கக்கூடிய அம்மன் சென்று வழிபடும்போது நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் சூப்பரா இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடையது டிஃபரண்ட். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னு நிச்சயம் இல்லை. ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் தசா புத்தியும் வேறுபடும். இந்த கோச்சார பலன்களை தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வருகிறதா அப்படின்னு செக் பண்ணுங்க. பொருந்தி வரல அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் தசையும் புத்தியும் நடந்திட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்களுடைய எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில இருக்கு, என்ன டிகிரியில இருக்கு, இப்ப நடப்பு கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கு, தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொள்கை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கணும் என்கிற விதி அமைப்பும் நம்முடைய ஜாதகத்துல இருக்கு. அப்போ என்ன கோர்ஸ் எடுத்து படிச்சா என்னுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கிறது. எப்பத்தான் சார் எனக்கு திருமணம் நடக்கும்? எப்பத்தான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்ப ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்க முதல் முறையாக பார்க்கிறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.